வணக்கம்ப்பா. வயிற்றுல இந்த கர்ப்பப்பையில் வந்து இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாதவிடாய் ஒழுங்காக வராது. 2 மாதத்துக்கு ஒருக்க, 3 மாதத்துக்கு ஒருக்க வரும். 10-20 நாள் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஒரு ஒழுங்கற்ற மாதவிடாயாக போயிடும். அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்? பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு 3 பல்ல எடுத்துக்கோங்க. இவ்வளூண்டு பெருங்காயம் வச்சுக்கோங்க. இவ்வளவு வெல்லம், மண்டை வெல்லம்ங்கிறாங்கல்ல, அதை வச்சு வலுவலுன்னு அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு உருட்டி காலையில் வெறும் வயிற்றுல வாயில் போட்டு முழுங்கி தண்ணியை குடிச்சிருங்க. இப்படி ஒரு மாதத்துக்கு நீங்கள் குடிச்சு வாங்க. அந்த வயிற்றுல இருக்க நீர் கட்டி எல்லாம், அந்த கர்ப்பப்பையில் இருக்க நீர் கட்டி எல்லாம் வெளியே வந்துடும். அப்போ உங்களுக்கு ரெகுலராக பீரியட்ஸு வர ஆரம்பிச்சிடும். இல்லை நாங்கள் ஒரு மாதமெல்லாம் சாப்பிடல அப்படின்னா ஒரு மாதவிடாய் சமயத்துலையாவது ஒரு 5 நாளைக்கு 6 நாளைக்கு அதை சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு சரியாகும். மாதம் பூரா சாப்பிட்றது நல்லது. கரெக்டாக உங்களுக்கு அப்புறம் வந்துடும். மாதம் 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 கரெக்டாக வந்துடும்.